ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் Tamizhachi. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வந்து Leh சிட்டியில் இருக்கிறோம். லேலேருந்து ஆக்சுவலி நம்ம வெளியில் கிளம்பிட்டு இருக்கிறோம். நான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, நான் அடுத்த ரெண்டு நாளைக்கு வந்து தரமான ஒரு பிளான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பட் எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து என்ன சார்ந்ததோ பிளான் கிடையாது. ஏன்னா ஒரு குரூப்பாக ஒரு அஞ்சு வண்டி இருக்கிறப்ப எல்லாருமே சேர்ந்து அந்த பிளானுக்கு ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும்னு இருந்துச்சு. ஸோ அதனால் நிறைய டிஸ்கஷன்ஸ்ங்க, முன்ன பின்ன எல்லாத்தையும் பேசிட்டு இதை பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு வந்து பண்ண முடியும்னு ஃபீல் இருந்துச்சு. ஒரு சிலருக்கு இல்லை முடியாதுப்பா, நம்மளால் அவ்வளோலாம் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இன்றைக்கி போகிறது வந்து உம்லிங்லா. உம்லிங்லா பாஸ் வந்து லேலேருந்து நம்ம Hanley போய் ஹேண்ட்லேலேருந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து சிக்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து உம்லிங்லாக்கு வந்து நம்ம போகணும். எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்குள்ளே தாங்க இருக்குது. ஆனால் நம்ம வந்து சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் நம்ம வண்டி ஓட்டணும். ஸோ போயிட்டு Umlingla pass well welcome to Umlingla pass போர்டை பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு திருப்பி ஏழு மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு நம்ம Hanley வந்து ஸ்டே பண்ணிட்டு ஹேண்ட்லேலேருந்து நம்ம மணாலி போகணும். அப்போ தான் நம்ம வந்து டைமுக்கு ஃப்ளைட் பிடிக்க முடியும். ஸோ அடுத்த ரெண்டு நாள் வந்து it is gonna be extremely tedious. அதனால் நம்ம கூட வந்த குரூப்பில் வந்து நிறைய பேர்னால அது முடியல அப்படின்னு சொல்லி, அதாவது மூணு பேருக்கு முடியலன்னாங்க. ஹரீஷ் வரணும்னு ஆசைப்பட்டான், ஆனால் வண்டி கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கிறதுனால எங்கேயாவது அங்கே வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா ஹில் பி ஸ்டக் அலோன். அதனால அவன் வந்து இல்லைக்கா நான் போகிறேன், மணாலியே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக், அப்புறம் லோகேஸ்வர் அப்படி, அப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா அருண் சொல்லிட்டு எங்களோட குரூப்பில் அவரும் ஒரு ஒய்ஃப் அவங்க அவங்க வராங்க. ஸோ நாங்கள் மட்டும் Hanley போகிறோம். Hanley போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சும்தாங் ஹாட் ஹாட் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் மிரு தாண்டி I'm sorry Mahe கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைவர்ஷன் எடுத்து ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணி பூகா வேலி பூகா வேலி போயிட்டு அங்கேருந்து நம்ம திருப்பி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி பழையபடி Hanley ரூட்டுக்கு வந்து ஹேண்ட்லிக்கு வந்து ரீச் ஆக போகிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி நடக்க போகிற விஷயங்கள். ஸோ போக போக உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் பில்லியன், அதனால் வந்து ரைடிங் vlog இருக்காது. பில்லியனில் உட்காந்து நம்ம நிறையா வந்து பேசுகிறதுக்கு உண்டான டைம் இருக்கும். ஏன்னா கேமராவை நான் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலாம், டென்ஷன் இல்லாமல். நாங்கள் இப்போ வந்து உம்லிங்களா போகிற வழிக்கு முன்னாடி திடீர்னு ஒரு ஞான உதயம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, போகிறோமே போகிற வழியில் பெட்ரோல் பங்க் இருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் விசாரிச்சதில் போகிற வழியில் வந்தவே பெட்ரோல் பங்கே இல்லைன்னாங்க. அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு ஓட்ட பெட்ரோல் கேன்லாம் வாங்கி பெட்ரோலை வேஸ்ட் பண்ணி கடைசியில் எங்கேருந்தோ ஒரு பழைய பெட்ரோல் கேனை தூக்கிட்டு வந்து ஒரு பதினாறு பதினேழு பதினேழு லிட்டர் பெட்ரோல் இருக்குங்க இதில். இதை வச்சுட்டு நம்ம வந்து Hanley போயிடணும். ஹேண்ட்லேயில் வந்து பிளாக்ல பெட்ரோல் விற்கிறாங்க, அது பேசியாச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு மேலே தேவையான பெட்ரோல் நம்ம அங்கேருந்து வாங்கிக்கலாம். பட் நம்மகிட்ட இப்போதைக்கு ஒரே ஒரு இருபது லிட்டர் can தான் இருக்குது. கேனை வாங்கி கையில் வச்சுட்டு நாங்கள் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, டேம் சூப்பராக இருக்குல்ல, திறந்துட்டுருக்குறாங்க, நல்லா இருக்கு. இந்த பெட்ரோலை எங்கேயும் வைக்க முடியாமல் கடைசியில் லோகேஷோட வண்டியில் பாருங்க சுற்று சுற்றுன்னு சுற்றி வச்சுருக்கோம். எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரில, ரொம்ப சிரமமாக இருக்குங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் Hanley போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்து நான் சொன்ன மாதிரி சுமத்தாங் ஹாட் ஸ்ப்ரிங். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பெட்ரோலுக்காக அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு. ப்ளஸ் ஃபஸ்ட்டு நான் பெட்ரோல் கேனை கையில் வச்சுருந்தேன். ஆனால் விண்ட் ஆப்போசிட் விண்டுக்கு கேனே தள்ளிட்டு போகுது, அதனால் பிடிக்க முடியல, கை செம வலி. அப்புறம் நமக்கு ஆபத் பாண்டவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் முன்னாடி போயிட்டுருக்கான். லோகி அவன் தான் வந்து அவனுக்கும் பே அவன் பேகுக்கும் நடுவில் வண்டியை வச்சு அந்த இதை வச்சு கட்டிட்டு நாங்கள் முன்னாடி போயிட்டு பின்னாடி போயிட்டுருக்குறோம். இன்கேஸ் can சரிகிற மாதிரி இருந்தால் ஹிண்ட் கொடுத்துட்டு அவனை இது பண்ணலான்னு. ஸோ மெயினாக என்ன அப்படின்னா இந்த வியூ பாருங்களேன், செமையாக இருக்குது. அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு ரிவர் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி இருக்கிற ஏரியாவாக நாங்கள் வந்து பார்க்குறோம். இது வரைக்கும் போனதுல எல்லாத்துலேயுமே எனக்கு வந்து ஃப்ளோ பார்த்தாவே எனக்கு ஃபீல் ஆனது என்னென்னா தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் இங்கேயும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நல்லா இருக்கு. பார்த்தீங்களா நம்மளோட பெட்ரோல் கை இந்த ட்ரிப்பில் இவன் தான். ரோட்டுக்கு பக்கத்தில் எவ்வளோ க்ளோஸாக தண்ணி ஓடுது இல்லை. ஆக்சுவலி அந்த பக்கம் ரோடு ஏறணும் பார்த்தா அவங்க வந்து ஹார்ன் அடிச்சு லாரி டிரைவர் அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் வாங்கன்னு. கடைசியில் பார்த்தா தான் தெரியுது அந்த பக்கம் ரோடே இல்லைங்க. இங்கே வந்தால் இங்கே தான் முட்டிட்டு எங்கேயாவது நின்று போனாங்க. பயங்கர க்ளோஸாக இருக்குது. இறங்கி போய் விளாடணும்னு ஆசையாக இருக்குது. பட் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம போய் சுமத்தாங்க ஹாட் ஸ்ப்ரிங்கில் போய் விளாடலாம். இந்த ரிவர்லேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜேசிபி போட்டு இந்த கல்லெல்லாம் தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க. ஏன்னா வாட்டர் ஃப்ளோ கம்மியாக இருக்கிறப்ப இன்னும் கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா இதாகும்னு எடுக்கிறாங்களா, இல்லை அந்த கல்லை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக யூஸ் பண்ண போகிறாங்களான்னு தெரில. பட் நீட்டாக அதை க்ளீன் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் பாருங்களேன், அணை கட்டி விட்ட மாதிரி கட்டி ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒழுகுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல எனக்கு, பட் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலி தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தப்ப இதெல்லாம் பாறைன்னு நினச்சேன் நான். ஆனால் பக்கத்தில் அந்த ரோடு வந்து இந்த பர்டிகுலர் மலைக்கு பக்கத்தில் வந்து பார்க்குறப்ப தான் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல் இருக்கும் தெரியுமா. ஆக்சுவலி சின்ன சின்ன கல் கல் இல்லை, தூரத்துலேருந்து பார்க்குறப்ப சின்னதாக தெரியுது, பக்கத்தில் போய் பார்த்தா பெருசு பெருசாக தான் தெரியுங்க. அது ஒரு சின்ன இது மேலே ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆனால் அப்படியே சர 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 சரன்னு கீழே இறங்கி வந்துடும் போல இருக்குது. அப்படிதான் இப்படியெல்லாம் வந்து குமிஞ்சு கிடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட் ஷேடில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு, சில்வரு, ஒயிட்டு அப்படின்னு கோல்டன் கலர் அப்படின்னு சொல்லிட்டு செமையாக இருக்குது. இந்த அக்வேரியம்ல எல்லாம் பிளான்டட் டேங்க்ஸு இல்லைன்னா இந்த இதுலெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் வேவ் எதிர்பார்ப்போம் தெரியுமா, அந்த வேவ் அப்படியே இருக்குங்க. இது மட்டும் ஒரு குட்டி மினியேச்சராக அப்படியே கொண்டு போய் அக்வேரியம் டேங்க்ல வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த Hanley நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நான் வந்ததே இல்லை. பட் இந்த ஸ்ட்ரெச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிவர் கூடயே ட்ரா ட்ராவல் ஆகுதுங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னா நம்ம Leh லேருந்து ஸ்ரீநகர் போகிறப்போ உங்களுக்கு அதே மாதிரி இருக்கும். இந்த வாட்டி வந்து வாட்டர் ஃப்ளோ கம்மியாக இருந்தது, ப்ளஸ் நம்ம நைட்டு பகலுமா இருந்ததுனால ஜாஸ்தி நான் வந்து விலாகிங் பண்ணலை, ஃபோக்கஸ் பண்ணல நான். பட் இதே மாதிரி அங்கே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் வரும் பீக் சீசனில், அதாவது ஜூன் ஃபிஃப்டீன்த்லேருந்து ஒரு ஜூலை ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்தீங்கன்னா அப்போ தான் வந்து அந்த லைட்டாக அந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகும். மேலே இருக்கிற அந்த பனி, அந்த வின்டரோட பனி எல்லாம் வந்து உறைஞ்சி, ஐ மீன் என்னன்னா உருகி எல்லாம் தண்ணியாக அடிச்சுட்டு போகும். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Leh Ladakh ரீஜனில் இருக்கிற எல்லா ரிவருமே வந்து நல்ல நீரோட்டத்தில் இருக்கும். ஜன்ஸ்காருமே அப்போ தான் உங்களுக்கு ரிவர் ராஃப்டிங் பண்ணுறதுக்கு செம்ம ஃபன்னாக இருக்கும் அங்கே. ஆக்சுவலி ஜன்ஸ்கார் Sorry not the Zanskar, Sangam. அங்கே வந்து நம்ம அன்றைக்கி போனோம்ல, அந்த சங்கமில் வந்து ரிவர் ராஃப்டிங் பண்ணால் செமையாக இருக்கும் ஆக்சுவலி. இந்த வாட்டி நீங்கள் பார்க்குறது என்னதான் இது ஆறு வந்தாலும் இந்த நடுவுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேட்ச் எல்லாம் வந்து ஃபுல் வாட்டர் ஃப்ளோ இருக்கிறப்போ உங்களுக்கு சுத்தமாக தெரியாதுங்க. இது அப்படியே ட்ராவல் ஆகிட்டு வருது. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா வந்து dark dark brown, I mean sorry light brown, golden, red ஷேடில் வந்து உங்களுக்கு மலை இருக்குது. அதே ரைட்டு பார்த்தீங்கன்னா கருகருன்னு க கருப்பு கலரில் ஒரு மவுண்டன் இருக்குது. அண்ட் நடு நடுவில் இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரீஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்குது ஆக்சுவலி பார்க்குறதுக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த நான் ரோட்டில் வர்றதுனால எனக்கு வந்து புதுசாக இருக்குது. மற்ற இன்றைக்கி இந்த ட்ரிப்பில் போனால் மற்ற பிளேசஸ் எல்லாம் எக்ஸப்ட் ஃபார் ஹுந்தர் வந்து ஹண்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நான் ஆல்ரெடி பார்த்தது தான். இந்த இடம் இப்போ நம்ம போகிற ஹேண்ட்லேவும் ஹுண்டரும் நான் போனதில்லை. அதனால எனக்கு வந்து இது வந்து எல்லாமே புதுசு புதுசாக இருக்குது. அடுத்து என்ன வரும் அடுத்து என்ன வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
ஒரு வழியாக சுமத்தாங்க வந்தாச்சுங்க. ஸோ இங்கே நம்ம ஹாட் ஸ்ப்ரிங் இருக்கிறது பக்கத்தில் தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. சரி லஞ்ச் இங்கேயே முடிச்சிடலாம், ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்கே கொஞ்சம் மாதிரி குளிர் அடிக்கிறதுனால அடிக்கடி பசி எடுக்குங்க. ஸோ ஹாட் ஸ்ப்ரிங் எங்கே இருக்குன்றதை வந்து கேட்டோம். அப்போ அவங்க வந்து இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி அங்கே தூரத்தில் தெரியுதுல, அதான் வந்து ஹாட் ஸ்ப்ரிங்கு. நீங்கள் இறங்கி முன்னாடி நடந்து போகலாம், போகிறதுனா கூட போகலாம், இல்லை அந்த பக்கமாக போனீங்கன்னா பைக்லேயே போகலான்னு சொன்னாங்க. நம்ம சாப்பிட்ட இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கிங்கில் போட்டுட்டு இங்கே வந்து நாங்கள் நடந்து போய், பார்க்கிங்னா ஒரு காமன் ஒரு ஜென்ரல் ஸ்பேஸ் ஒன்று இருந்துச்சுங்க. அங்கேயே வண்டியை நிறுத்திட்டோம் நாங்கள். ஏன்னா முன்னாடி ரோடு எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்ம வண்டி வேறு ஃபுல் லோடில் இருக்குது. ஸோ லொக்கேஷனை சொன்னால் நான் முன்னாடி போய் வண்டி எவ்வளோ தூரம் போகுன்றதை நான் பார்த்துட்டு வரேன்னு சொன்னான். பட் நாங்கள் வந்து வண்டி அங்கேயே போட்டு சரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. அவன் போய் வண்டியை பாருங்க எப்படி குறுக்க நிறுத்தி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி தலைவன் வந்து ஹாட் ஸ்ப்ரிங் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு போல இருக்குது. ஏதோ சவுண்ட் விட்டுட்டு இருக்கான். போய் என்னன்னு பார்ப்போம். இங்கே தாங்க முன்னாடி நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போய் ரைட் எடுத்தோம்னா அந்த ரிட்ரீட் வழியாக நம்ம வந்து ஹாட் ஸ்ப்ரிங் வந்து போயிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்களா ஹாட் ஸ்ப்ரிங் வீட்டு வாசல்லையே இருக்குது. Ladakh போகிற நிறைய பேர் இந்த மாதிரி ஹாட் ஸ்ப்ரிங், குட்டி குட்டி ஹாட் ஸ்ப்ரிங்ஸ்லாம் முட்டையெல்லாம் வேக வைப்பாங்க. லோக்கி வந்து போர்டில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டானாமா, நீ எதை பற்றி கவலைப்படாத, நான் முன்னே போகிறேன், நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு அவன் முன்னாடி கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே சைடில் உட்காந்து இந்த தண்ணி எவ்வளோ சூடாக இருக்குல்லாம் அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி முடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டுவர்ட்ஸ் வந்து நம்ம ஹாட் ஸ்ப்ரிங் நடந்து போகலாங்க. சுமதாங் ஹாட் ஸ்ப்ரிங் ரிசார்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் சொன்னேன்ல அங்கேயே அந்த ஹோட்டலில் சொன்னாங்க, அங்கே ஒரு நடுவில் ஒரு ரிசார்ட் வரும், அந்த ரிசார்ட் வழியாக உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடியே வந்து ஹாட் ஸ்ப்ரிங் இருக்கணும். ஸோ இந்த ரிசார்ட்டில் வந்து எதுக்கு அப்படின்னா ஹாட் ஸ்ப்ரிங்கில் வந்து அவ்வளோ மெடிசினல் வேல்யூ நிறையா இருக்குங்க. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் நிறைய ஒரு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் குரூப்பாக ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே இங்கே வந்து ஒரு ஒன் வீக் அவங்கள தங்க வச்சு ஹாட் ஸ்ப்ரிங்கு ப்ளஸ் ஃபுட்டு, அதாவது இன்னர் அண்ட் அவுட்டரை வந்து கிளென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப் வராங்க அப்படின்னா அவங்க தங்குறதுக்கு தான் இந்த இடம். நினச்ச நேரத்தில் குளிச்சுட்டு ஜாலியாக இருக்குங்க. பா ஹாட் ஸ்ப்ரிங் பாருங்கள், வந்து விட்டோம் வந்து விட்டோம். முன்னாடி ஆல்ரெடி லோகி, அருண் ரோ, அப்புறம் ஷாலினி எல்லாம் போயிட்டாங்க.
இது ஒரு பெரிய ரோதனையாக இருக்குங்க. எங்கே போனாலும் நடந்து நடந்து இந்த ரைடிங் பூட்ஸ்லாம் போட்டு நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது. வெயில் வேலை மண்டே பொழக்குது, ஆனால் அட் the same time குளிர் வேறு இருக்குதுங்க இங்கே. இது ஒரு சரியான லொக்கேஷன். நம்ம வந்து ரைனாக்ஸில் வாட்டர் ப்ரூஃப் சாக்ஸ் வாங்கினோம்ல, அதை இங்கே வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட வேண்டியதான். அதோட வீடியோ நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் போடுறேன், நீங்கள் அங்கே போய் பாருங்கள். இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்பணுங்க. ரொம்ப நேரமும் இருக்க முடியாது, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிரும் நம்ம Hanley போகிறதுக்குள்ளே. அருண் ப்ரோவும் ஷாலினி அவங்களும் வந்து இப்போ நடுவில் ஒரு பிரேக் எடுத்தாங்க. நாங்கள் வந்து டுவர்ட்ஸ் Hanley வந்து நிறுத்தாமல் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. நடுவில் வந்து இந்த ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால லோகேஷ் வந்து பெட்ரோல் can வந்து ரொம்ப ஆடிக்கிட்டே இருக்குது, சரிஞ்சிட்டே இருக்குது. அதனால் வண்டியை நிறுத்திட்டு சரி பெட்ரோல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் நாங்கள் இவ்வளோ நேரம் ஓட்டிகிட்டு வந்தது கொஞ்சம் ரெண்டு பேர் டேங்க்லேயும் வந்து பெட்ரோல் கம்மியாயிடுச்சு. ஸோ the கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். But at the same time அது இன்னொரு ரிஸ்க்குமே, இன்னும் கம்மியாக இருக்க இருக்க ஜாஸ்தி ஷேக் இருக்க தான் செய்யும். பட் வேறு வழி இல்லை, கொஞ்சம் லோட் அவனுக்கும் கம்மி பண்ணும் பாவம். பார்த்தீங்களா, ரொம்ப கசமுச கசமுசன்னு கட்டணுங்க, ப்ராப்பராக பிளான் பண்ணக்கூட முடியல. என்னடா கருகுமுன்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? Hanley போகிற ரோடுங்க. நம்ம ஓட்டுற லை வண்டியோட லைட்டில் மட்டும்தான் போக முடியும். வேறு வந்து உங்களுக்கு ரோட்டில் வந்து உங்களுக்கு லைட்ஸே இருக்காது. தூரத்தில் இருக்கிற அந்த சைன் போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா மேப் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ சைன் போர்ட்ஸ் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். உங்களுக்கு இந்த கருகும் இருட்டில் வந்து என்னடா இருக்குது பார்க்குறதுக்குன்னு நினைப்பீங்க. பட் இந்தியாவிலேயே ரொம்ப ஃபியூ ஃபியூ பிளேசஸில் தான் வந்து Milkyway பார்க்க முடியும். எனக்கு Milkyway பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்காக ஃபின்லாண்ட்லாம் போகணும். ஆனால் அவ்வளோ காசு எங்கடா இருக்குன்னு நினச்சேன். அப்புறம் தான் வந்து ஹேண்ட்லேயில் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னொன்னே வந்தோம். பட் இது வந்து இந்த டைமில் நம்ம பார்க்க முடியுமான்றது எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல. Because எல்லாத்துக்கும் ஒரு சீசன் இருக்க மாதிரி அதுக்கும் இருக்கும். If we are lucky பார்க்க முடியும். ஆனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் வந்து அப்படியே அவ்வளோ நட்சத்திரம் இருக்குது. கண்டிப்பாக உங்களால் இந்த கோப்ரோவில் கேப்சர் ஆகாது. பட் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. Milkyway வந்து நான் பார்த்தேன்னா என்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு நான் கேப்சர் பண்ணி காட்டுறேன். ஹேண்ட்லேக்கு இன்னும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. இந்த ஒரு பிச் டார்க் ஏரியாவில் நம்ம பைக் லைட் நம்ம மட்டும்தாங்க. அந்த வானத்தில் இருக்க நட்சத்திரங்கள் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே எவ்வளோ நேரம் வேணால் போகலான்ற லெவலுக்கு இருக்குது. நம்ம போயிட்டு இருக்க ரோட்டில் வந்து நடுவில் எந்த ஊரும் இருக்காது, மேப்ஸும் நான் இருக்காதுங்க. ஸோ நம்ம வந்து அந்த சைன் போர்ட்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து தான் பத்திரமா ஓடணும். ஸோ லோகேஷ் நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்கான். நம்ம Hanley போயிட்டு Hanley போனதுக்கப்புறம் தான் நம்மளோட ரிசார்ட்டோட இடத்த வந்து நம்ம போய் விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். வானத்தை பார்த்தீங்களா, ஏதாவது தெரியுதா நட்சத்திரங்கள்? அப்படி அங்கங்க அங்கங்க அந்த புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, செமையாக இருக்குது. இப்போ வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கொஞ்சமாக ஸ்லைட்டாக Milkyway தெரிஞ்சுங்க. அதை அப்படியே பார்த்துட்டு ரசிச்சிட்டே வந்த வண்டி எங்கேயுமே நிறுத்தலை, ஃபோட்டோஸும் எடுக்க விடல. பட் இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து Hanley சிட்டி கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். ஏன்னா தூரத்தில் எப்படி கண்டுபிடிச்சோம்னா தூரத்தில் கொஞ்சம் நிறைய லைட்ஸ் பார்க்க முடியுது. அதை வச்சு தான் சரி Hanley சிட்டி கிட்ட பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்றது. இப்போ தாங்க வண்டியவே பார்க்குறேன் நான்.
அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஸோ இனி உள்ளே போயிட்டு தாங்க நம்மளோட தங்க போகிற இடம் ஆல்ரெடி புக் பண்ணியாச்சு. Leh ல வந்து பார்த்தேன்ல ஆஷிஷ், அவன் வந்து எனக்கு இங்கே ஸ்டேக்கு வந்து ரெஃபர் பண்ணியாச்சு. அவங்ககிட்ட கூப்பிட்டு பேசி புக்கிங்கும் நம்ம பண்ணிட்டோம். அவங்கக்கிட்ட தான் நம்ம பெட்ரோலும் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு உம்லிங்லா போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு நம்ம ரிட்டர்ன் நியோமா போகிறதுக்குமே அங்கே அவங்கக்கிட்ட தான் பேசியிருக்கோம். ஸோ போயிட்டு சாப்பிட்றதுக்கு அங்கே எதாவது கிடச்சிச்சின்னா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கணும். Tomorrow it's gonna be a hectic day. எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, பட் செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் ஃபர்ஸ்ட் இல்லை வேர்ல்ட்ஸ் ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸை வந்து போய் நம்ம ஃபைனலாக வந்து பார்க்க போகிறோம் அப்படின்றத நினச்சாவே செம்ம ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ வேறு ஒன்றுமே இல்லை மக்களே, அவ்வளோதான். இனி நான் போய் ஆ இன்னொன்று சொல்லணும், Stargazing ஒன்று முடிஞ்சால் பண்ணலாங்க. ரிசார்ட் பக்கத்துலேயே வந்து நம்ம தங்குற இடத்துக்கு பக்கத்துலேயே Stargazing பண்ணுவாங்க. அதுக்கும் அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருந்தோம், நீங்கள் வாங்க, நீங்கள் ரீச் ஆகிற டைமை பொறுத்து தான் இது பண்ண முடியும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் அது வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு செவன் டு டென் அந்த மாதிரி தான் ஏதோ டைமிங்ஸ் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு பக்கத்தில் நம்மளால் போய் பார்க்க முடியும்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு போய் ஸ்டார் கேசிங்கும் பண்ணணும். ஸோ Stargazing ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய டெலிஸ்கோப் வச்சு எங்கே ஜூபிட்டர் இருக்குது, எங்கே வீனஸ் இருக்குது, இதுதான் மூன் அப்படின்லாம் காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்க்கலாம். ஸோ அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போடுறேன். ஸ்டோரி இல்லை, ஆக்சுவலி நான் உங்களுக்கு ரீல்ஸாகவே போடுறேங்க, அங்கே போய் பாருங்கள். ஓகேவா? பாய் மக்களே, நாளை நாளையோட vlogல சந்திப்போம். இதுதான் வந்து க்ளோசிங் vlog-ஆக வச்சுக்கோங்க. Take care, tata.